தொழில் சார்ந்த செயல்திறனை அதிகரிக்கும் SurveyHeart பிரீமியத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். நூற்றி ஐம்பது ஜிபி வரையிலான பாதுகாப்பான சேமிப்பு திட்டத்தை பெறலாம். எந்த தடையுமின்றி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையிலான பதில்களை பெறலாம்.
பிரீமியம் திட்டங்களுடன் எண்ணற்ற படங்களை சுலபமாக இணைக்கலாம். எண்ணற்ற தீம்களைக் கொண்டு தனிச்சிறப்பை பெற்றிடலாம். உங்கள் படிவங்களில் எல்லையற்ற ஃபைல் அப்லோட் கேள்விகளை சேர்த்திடலாம். மேம்பட்ட லாஜிக் ஜம்ப் கேள்விகளின் மூலம் பயனர் அனுபவத்தை நீங்கள் மேம்படுத்தலாம்.
நன்றி தெரிவிக்கும் பக்கத்தின் மூலம் நீடித்த நன்மதிப்பை பெறலாம். பதிலளிப்பவர்களை அளித்த பதில்களை எளிதாக திருத்திக் கொள்ள அனுமதிக்கலாம்.
அதிக முன்னுரிமையுடன் கூடிய அழைப்பு மற்றும் மின்னஞ்சல் வாடிக்கையாளர் சேவையை உடனடியாக பெற்றிடலாம்.
மேலும் அதிக பிரீமியம் அம்சங்களாக விளம்பரங்களையும் SurveyHeart பிராண்டிங்கையும் அகற்றிடலாம். இன்றே பிரீமியம் திட்டத்திற்கு முன்னேறுங்கள். இந்த அருமையான அம்சங்கள் அனைத்தையும் கைவசப்படுத்துங்கள். நன்றி.